நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே நாமக்கல் டு தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள ஆண்டகளூர் கேட் பஸ் நிறுத்தத்தில் சேலம் நோக்கி சென்ற அரசு பேருந்தை தடுத்து நிறுத்தி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பெண்ணின் உறவினர்களால் பரபரப்பு. சேலம் அரசு போக்குவரத்து பணிமனை கட்டுப்பாட்டில் இயங்கும் திருச்சி டு சேலம் செல்லும் அரசு பேருந்தில் பயணம் செய்த இரண்டு பெண் பயணிகளிடம் ஓட்டுநர் ரவிச்சந்திரன் தரக்குறைவாக பேசியுள்ளார். அது மட்டுமின்றி என்னை எதுவும் செய்ய முடியாது என கூறி ஓடும் பேருந்தை நிறுத்தி நான்கு முறை அடிப்பதற்கு கை ஓங்கியுள்ளார். இதனால் கோபமடைந்த பெண் பயணிகள் தனது உறவினர்களுக்கு செல்போன் மூலம் தகவல் தெரிவித்துள்ளார். உடனே அவரது உறவினர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் ஆண்டகளூர் கேட் பகுதிகளில் பேருந்தை வழிமறித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த ராசிபுரம் போலீசார் மற்றும் அரசு போக்குவரத்து துறை அதிகாரிகள் பெண் பயணியிடம் அவர்களிடம் உறவினர்களிடமும் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி சம்பந்தப்பட்ட ஓட்டுநர் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ராசிபுரம் செய்தியாளர் ஸ்ரீனிவாசன்.